Hello viewers, welcome to Open Talks. இந்த சேனலோட சப்ஜெக்ட் எல்லாம் பெண்ணியத்தை பற்றியும் பாலின சமத்துவத்தையும் சார்ந்து தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ லாபட்டா லேடிஸ்ன்ற ஹிந்தி திரைப்படத்தோட ரிவ்யூ. இந்த படம் அமீர்கான் தயாரிப்பில் கிரண் ராவ்ன்ற பெண் இயக்குனர் இயக்கத்தில் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் திரைக்கதை வசனம் கூட ஸ்னேகா தேசாய்னு ஒரு பெண் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த படத்தோட, அதுவும் ஹிந்தி படத்தோட திரை விமர்சனம் எதுக்குடா இந்த சேனலில் போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு முக்கியமான ரெண்டு ரீசன் இருக்குது. முதல் காரணம், பெண் இயக்குனர் பெண் திரைக்கதை வசனம் எழுதி வெளியாயிருக்க படம். ரெண்டாவது, பெண்ணியம் பேசுகிறவங்கன்னாலே தண்ணி தம் அடிச்சுக்கிட்டு தகாத வார்த்தையில் பேசிக்கிட்டு, அதாவது பொது புத்தி வந்து பெண்ணுக்குன்னு வகுத்து வச்சிருக்க இலக்கணத்துக்கு எகெயின்ஸ்டாக பெண்கள் இருக்க மாதிரி தான் பொதுவாக போர்ட்ரேட் பண்ணுவாங்க. அது ஏன்னு தெரில, மேபி அது வந்து ஆண்கள் வந்து பெண்ணிய பார்வை அப்படி பார்க்கறதுனால இருக்குமா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த படம் டோட்டலி என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. ரொம்ப எளிமையான கதைக்களத்தில் ரொம்ப சிம்பிளாக ப்ரொக்ரெசிவான நிறைய தாட்ஸை வந்து அவங்க வசனங்கள் மூலியமாக இந்த படத்தில் வந்து கன்வே பண்ணியிருப்பாங்க. அது வந்து இந்த விதம் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பெண்ணியம் சார்ந்த கதைக்களம், நிறைய ஆணித்தனமான வசனங்கள்னு இந்த படத்தில் ஏகப்பட்ட ஹைலைட்ஸ் இருக்குங்க. லாபட்டா லேடிஸ்னால் தொலைந்து போன பெண்கள், அதாவது மணமகனோட கவனக்குறைவுனால ஒரே இரவுல தொலைஞ்சு போன ரெண்டு இளம் மணம் பெண்களோட கதை தான். அதாவது மாறி போன பெண்கள்னு கூட சொல்லலாம். மத்திய பிரதேஷோட கிராமங்களில் 2000த்தின் தொடக்கத்தில் நடக்கிறதா இந்த கதை இருக்கும். பெண்கள் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சமுதாயம் விதிச்சு வச்சிருக்க கட்டுப்பாடுகள் எல்லாம் ஊம குத்தா குத்தி போகும் இந்த படம். படத்தோட மெயினான கதாபாத்திரமான பூல்குமாரியும் ஜெயாவும் எப்படி தொலைஞ்சு போனதுக்கப்புறம் அவங்களோட இலக்குகளை அடையிறாங்கன்றது தான் படத்தோட கதை. இப்படியாக மாறிப்போன விஷயத்த தனக்கு சாதகமாக ஜெயா பயன்படுத்தி அவங்க கனவை அடைஞ்சிக்க நினைப்பாங்க. வேற பூல்குமாரியோ ஹஸ்பண்டோட ஊரு பேர், ஃபோன் நம்பர்னு ஒன்றுமே தெரியாமல் ஸ்டேஷனில் இருக்க, அங்கே டீ கடை நடத்திட்டு இருக்க மஞ்சுமாய் பேசுகிற வசனங்களோ பட்டாசு. ஒரு சில வசனங்களை மட்டும் இங்கே பதிவு செய்கிறேன். முட்டாளாக இருக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அதான் நம்ம இயல்புன்னு நினச்சிட்டு இருக்கிறது தப்பு. ஆண்கள் ஏன் பெண்கள் மேலே இவ்வளோ ரூல்ஸ் போடுறாங்க? வேற என்ன, பெண் வாழ ஆண் தேவையில்லைன்னு அவளை உணர விடாமல் பண்ணணும்ல, அதனால தான்.
4 நாளாக கணவனை தொலைச்சிட்டு இப்படி நான் இருக்கேனே, நான் திருப்பி போனால் என்னை ஏற்றுப்பாரா அப்படின்னு பூல்குமாரி கேட்க, அதற்கு மஞ்சுமாய் 4 நாளாக உன்னை தொலைச்சிட்டு அவன் தேடாமல் இருக்கானே, அவனை நீ ஏற்றுக்கணுமா வேணாமான்னு யோசி. இங்கே பொண்ணுங்களுக்கு ஒரு பெரிய ஃப்ராடு நடக்குது. என்னன்னா, நீ ஒழுக்கமான பொண்ணுன்ற பட்டம் தான். தனியாக சந்தோஷமாக வாழ்கிறத கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை பழகிட்டா உன்னை யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. படம் ஃபுல்லாக இந்த மாதிரி ப்ரொக்ரெசிவாக யோசிக்க வைக்கிற டைலாக்ஸ் தான். இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் பூல்குமாரியும் மஞ்சுமாயும் இந்த மாதிரி தீவிரமான கான்வர்சேஷன்ஸ் பேசிகிட்டு இருக்க, அங்கே ஜெயா கொஞ்சம் கொஞ்சமாக திருட்டுத்தனமாக பணம் சேர்த்து அவங்க கனவை அடையிறதுக்காக ஊருக்கு போகிறதுக்கான படிப்புக்கான ஏற்பாடுகளை செஞ்சிட்ருப்பாங்க. ஓகே, ஆஸ் யூஷுவல் எல்லா படத்தை மாதிரியும் தான் படத்தோட இறுதியில் 2 பேரும் அவங்களோட டெஸ்டினியை அடைஞ்சிருவாங்க. முக்கியமாக கல்வியோட அவசியம் என்ன, கல்வி ஒரு பொண்ணை எப்படி மாற்றுது, எப்படி சிந்திக்க வைக்குது, அந்த பொண்ணு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அவளோட தாட்டை வந்து மற்றவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக இந்த படம் விளக்கியிருக்கு. புதிய கோணத்தில் பெண்ணியத்தை கடத்தியிருக்க இந்த படத்தை பெண்கள் திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறதுனாலையோ என்னமோ தெரியல, ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெண்கள் இன்னும் நிறைய முக்கியமாக ரேஷ்னல் திங்கிங், ப்ரொக்ரெசிவ் திங்கிங் இருக்கிற முன்னேற்ற சிந்தனை இருக்க பெண்கள் நிறைய பேர் திரைத்துறையில் வந்து இந்த மாதிரி படங்களை வந்து இயக்கி சமுதாயத்துக்கு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸ்ன்ற ஓடிடி தளத்தில் இருக்குது, அவசியம் பாருங்கள். Okay viewers, that's it for this video. இதே மாதிரி பாலின சமத்துவம், பெண்ணியம் சார்ந்த நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா O PEN TALKZக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you all in next video. Until then, this is bye from Mitra.